அமெரிக்காவில் உள்ள ஷீல்டு ஏஐ என்ற நிறுவனம் சமீபத்தில் எக்ஸ்பேட் என்ற புதிய போர் விமானத்தை அறிமுகப்படுத்தியது. இது முழுமையாக செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்டு இயக்கப்படும் நேரெடுக்கு திறனுடன் பறக்கும் மற்றும் இறங்கும் திறனுடைய விமானமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எக்ஸ்பேட் எனப்படும் விமானம் செங்குத்து திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பாரம்பரிய ரன்வேயை தவிர்த்து ஒரு சிறிய தளம் அல்லது கடல் படகு போன்ற இடத்திலிருந்தே மேலே பறப்பதுடன் இறங்கவும் செய்யும். இந்நிறுவனம் அதன் ஹைவ்மைண்ட் என்ற செயற்கை நுண்ணறிவு மென்பொருளை இதற்காக பயன்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்த விமானத்தை தனிநிலை, குழு நிலையில் அல்லது மனித ஓட்டுநருடன் இணைந்து இயக்க முடியும். அதோடு 3200 கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. எக்ஸ்பேட் தன் வடிவமைப்பில் டெய்லெஸ் பிளண்டட் விங் பாடி போன்ற வடிவத்தை கொண்டுள்ளது என்று சில விமான தொழில்நுட்ப தளங்கள் விவரிக்கின்றன. உள்நாட்டு ஆயுதங்களையும் கொண்டு வெளிப்புற நிலையங்களிலும் பெரிய தாக்குதல் ஆயுதங்களை ஏற்றக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறிய இடம் கொண்டதாகவும் ஒரே ரன்வே கொண்ட விமானம் எடுக்க வேண்டிய அளவினை விட குறைவான இடத்தில் பல எக்ஸ்பேட்கள் இருந்து இயக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விமானம் எதிர்பாராத சூழல்களில் ஏற்படும் போர்த்திறன்களை முழுமையாக மாற்றக்கூடிய சாதனம் என்று விமான தொழில்நுட்ப நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்தியா போன்ற நாடுகளுக்கு இது முக்கிய கொள்ளளவு வாய்ப்புகளையும் சவால்களையும் உருவாக்கும். அதே சமயம் ஆளில்லாமல் பயணிக்கும் போர் விமானங்களுக்கான சட்டம் உட்பட இன்னும் அனைத்து ரீதியிலும் பரிந்துரைக்கப்படவில்லை.